Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
செப்டம்பர் மாத பலன்களை கடகராசிக்காரர்கள் எப்படி அனுபவிக்க போறீங்க? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்க போகிறது. காரணம் என்றால் பணம் இன்வெஸ்ட் பண்றீங்க, அது ரிட்டர்ன் வரல. ஐந்து கூடிய யோகாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கிறார். வீடு மாடு மனை போன்றவற்றை தருகிறார். கடகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது வார்த்தைகளில் மட்டுமே. கடகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது பண விரயத்தில் மட்டுமே. யார்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது ரெண்டுங்கிறது சாப்பாடு, உணவு. அந்த இடத்துல பாதகாதிபதி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா ஃபுட் பாய்சன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தவறான உணவுகளை சாப்பிடுவீங்க. கிரைண்ட் பண்றவங்க பார்த்து நம்மளும் மேலேருந்து குதிக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீர்கள். காரணம் என்னன்னா ரெண்டாம் இடம் அந்த மாதிரி. படிக்கிற பசங்க கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா படிக்கணும். படிப்பு டிஸ்ட்ராக்ட் ஆகும். கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பேசும்போது ஒரு நல்ல பிஸ்னஸ் முடிகிற நேரம் படக்குன்னு பேசி பிஸ்னஸுக்கு எடுத்துக்கிறது, இதெல்லாம் இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி நீங்க தயவுசெய்து கடகராசிக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. கடகராசிக்கு நீங்க சொன்னதெல்லாம் இங்க பாருங்க, நான் திரும்பவும் சொல்றேன், கடகராசிக்காரங்களை நான் விட்டு ரொம்ப நாள் ஆகுது. என்று அஷ்டம சனி பத்தில் குரு இருந்தாங்களோ அப்போ உங்களை அட்டாக் பண்ணதோட சரி. அதுக்கப்புறமா நான் சிம்மத்துக்கு ட்ராவல் ஆகி போயிட்டேன். கடகராசிக்காரர்கள் செட் ஃப்ரீ, ஜாலியாக இருங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. செப்டம்பர் மாத பலன்களை கடகராசிக்காரர்கள் எப்படி அனுபவிக்க போறீங்க? செப்டம்பர் மாதம் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரப்போகுது, என்ன மகிழ்ச்சியெல்லாம் தரப்போகுது? கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சின்னு கூட இருக்கா குருஜி? நிறைய பேர் ஃபீல் பண்ணி கேட்குறீங்க. கடகராசி மீ கடகராசி. மலேசியாவில் ஒரு தடவை போயிருந்தப்போ கூட பக்கத்தில் இருந்தவர் கேட்டார், ஹலோ நீங்கள் ராம்ஜி தானே? ஆமாம், நான் கடகராசி. நான் என்னங்க பண்ணிட்டு அதுக்கு? வழக்கமாக நீங்கள் கடகராசி தானே அட்டாக் பண்ணுவீங்க? இல்லைங்க, கடகராசிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்க போகிறது. காரணம் என்றால் என்னவென்றால் பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். ராசியில பாதகாதிபதி சுக்கிரன் உட்காந்து உயிரை வாங்கிட்டு இருந்தான் சார். உடம்பு ஹெல்த் இஷ்யூ ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை பண்ணிட்டே இருந்தான். சும்மாவே சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்துட்டே இருந்தது. சுக்கிர பகவான் உடம்பு விட்டு போய் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். உங்களுக்கு நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில். இது இது ஒரு இம்சை தான். என்ன காரணம் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கும் பொழுது பண விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் பிரச்சனை. ரெண்டு கூடிய சூரியன் மூன்றாம் இடத்தில் மறைந்து மூன்று கூடிய உச்சம் பெற்ற புதனோடு இருக்கும் பொழுது இன்னும் வேதனை. ரெண்டு கூடியவன் மூன்றாம் இடத்தில் பணம் இன்வெஸ்ட் பண்றீங்க, அது ரிட்டர்ன் வரல. ஐந்து கூடிய யோகாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கிறார். வீடு மாடு மனை போன்றவற்றை தருகிறார். அஞ்சுங்கிறது சொத்து. அந்த சொத்துக்கு அதிபதியாகப்பட்ட சத்து தரக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். வீடு மாடு மனை. மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த செவ்வாயினால் உண்டாக போகிறது. யோகாதிபதி செவ்வாயார். ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற சுக்கிரன், ஒரு ராஜா இருக்கார். ஒரு ராஜாவை பார்க்க அவர் நண்பர் போறார். படக்குன்னு பேசுவீங்க, சொல்ல வரேன். அந்த நண்பர் என்ன பண்றாருன்னா அந்த ராஜாட்ட, ராஜா இந்த மாதிரி எனக்கு பணம் வேணும், அப்படின்னு கேட்கறதுக்காக வந்திருக்கார். என்னடா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். என்ன குடும்பம் ஒரே வறுமையாக போகுது, என்ன நல்லா இருக்கியா, ஒரு மாதிரி போகுது வாழ்க்கை அப்படின்னா சொல்கிறார். இப்போ இந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா, சரி வா பார்த்துக்கலாம் வா, எல்லாம் சரியாயிடு விடு என்று சொல்லிவிட்டு போகும்போது ஒரு பெரிய பூசணிக்காயை கொடுத்து அனுப்புகிறார். இவர் இந்த பூசணிக்காயை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டார். அவர் ஒய்ஃப் என்ன சொன்னாங்களா, இதான் உங்கள் நண்பன் உங்களுக்கு பரிசு கொடுத்த லட்சணமா, பணம் இல்லைன்னு கேட்க போனீங்கன்னா அதை புரிஞ்சிக்க கூட உங்கள் ராஜாவுக்கு தெரியாதா, பூசணிக்காயை கொடுத்து விட்ருக்காரு, இதை வச்சு என்ன குழம்பு வச்சு சாப்பிட்றதா, ஆச்சா போச்சான்னு திட்டுறாங்க. அப்போ தவறி போய் பூசணிக்காய் கீழே விழுந்து உடஞ்சிது. உள்ளே பார்த்தா அவ்வளவும் தங்க காசு. நண்பனுக்கு கொடுக்கறது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பூசணிக்காய்க்குள்ளே தங்க காசு வச்சு கொடுத்துருக்காரு ராஜா. ஆனால் அவசரப்பட்டு இவங்க வார்த்தையை விட்டுட்டாங்க. இதையெல்லாம் சர்ப்ரைஸாக கேட்கலாங்கிறதுக்காக அவங்க வீட்டு வந்து கேட்டுட்டு இருந்த ராஜாவுக்கு பெருத்த ஏமாற்றம். என்னை பற்றி நீங்கள் இவ்வளோ தான் நினச்சிட்டு இருக்கீங்களா என்று. பல நேரங்களில் நண்பர்களே, அவசரப்பட்டு நாம் விடும் வார்த்தைகள் மனதை காயப்படுத்துகின்றன. ஒரு கார் முன்னாடி ஒரு குழந்தை உட்காந்து அந்த காரை கிறுக்குது. அவங்க அப்பா வந்து ரொம்ப ஃபேமஸான கதை. அவங்க அப்பா வந்து கை அடிக்கிறார், கை உடஞ்சி போகுது. அது கடைசியாக அந்த காரில் I love my டேட்னு எழுதியிருந்துதான். பெரிய குற்ற உணர்ச்சியில் மாட்டுவீங்க. படக்குன்னு பேசிடாதீங்க. அவன் என்ன சொல்ல வரான்னு கேளுங்க. அவன் சொல்ல வந்ததே I love யூன்னு உங்களை பற்றி தான் சொல்ல வந்தான், அதுக்குள்ளேயே படக்குன்னு சொல்லிட்டீங்களே. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வார்த்தைகளை பிடுங்குவார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. நம்மை தாண்டி போகும் வார்த்தை. ரெண்டு கூடியவன் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்த புதன். புதன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற மூன்று கூடையவன் பனிரெண்டு கூடைய புத பகவான் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். முயற்சிகளில் வெற்றி, சகோதர பாவங்களால் நன்மை, கூட பிறந்தவங்களோட சப்போர்ட்டு போன்றவையெல்லாம் கிடைக்கிறது. கடகராசிக்காரர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை பார்ப்பீர்கள். முயற்சிகளில் வெற்றியெல்லாம் கிடைக்கப் போகிறது. நான்காம் இடத்திலே செவ்வாய், ஐந்து கூட நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது யோகாதிபதி இருக்கும்போது புதுசாக வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, எல்லாம் நடக்கும். அதை குருவேற பார்த்து விடுகிறார். அப்போ ஆசைப்பட்டபடி உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் அமைப்பு எல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது வார்த்தைகளில் மட்டுமே. கடகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது பண விரயத்தில் மட்டுமே. யார்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. ரெண்டு கூடையன் வேற மூன்றாம் இடத்தில் மறைவதால் கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கண்களில் ஆப்ரேஷன், இந்த கேட்ரி இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுவது. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது ரெண்டுங்கிறது சாப்பாடு, உணவு. அந்த இடத்துல பாதகாதிபதி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா ஃபுட் பாய்சன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான உணவுகளை சாப்பிடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இப்போ இருக்கிற காடு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை காட்டுக்குள்ளே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரே ஃபயர், இங்கே பக்கத்தில் ஒரு பல்லி போகுது, அதுதான் இப்போ சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமாம், நம்ம டிஸ்கவரியில் வேலை செய்கிறோம், அவங்க சொல்கிற மாதிரி நம்ம இப்போ ட்ரை பண்ணுறோம். எதையாவது திங்கணும், ஏன்னா எதையாவது ஒன்று போடணும் இன்ஸ்டாவில், இப்போ எதையாவது ஒன்று பண்ணணும். தயவுசெய்து எதுவும் பண்ணாதீங்க. இந்த வீர விளையாட்டுகள்லாம் எங்கே கொண்டு போய் முடியும்னா பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். விளையாட்டல்ல, விபரீதமாகிவிடும். காட்டுக்குள்ளே நீங்கள் போனதே தப்பு, அங்கே உட்காந்து இப்போ கண்டதை சாப்பிட்றது அதை விட தப்பு. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாம் இடம் என்பது உணவு. உணவுங்கிற இடத்துல சுக்கிரன் வரும்போது இப்படிலாம் யோசிக்க தோணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது இந்த மாதிரிலாம் யோசிக்க தோணும். அதெல்லாம் செய்யாதீர்கள். அவர்களெல்லாம் ட்ரெயின்டு அவங்க பண்ணுறாங்க, நம்மளாம் அது மாதிரி பண்ணக்கூடாது. ட்ரெயின்டு பண்ணுறவங்க பார்த்து நம்மளும் மேலேருந்து குதிக்கிறது இதெல்லாம் பண்ணாதீர்கள். காரணம் என்னன்னா ரெண்டாம் இடம் அந்த மாதிரி. ஸோ ஒரு சின்ன செடி தான் சார், சின்ன செடி தான். தீய பழக்கம் கூட அப்படி தான். இந்த ஃபுட் பாய்சன் பண்ணுறதெல்லாம் சில பேர் அந்த சாப்பிட்றத நிறுத்தவே முடியாது. ஃபுட் பாய்சன் எதையாவது சாப்பிட்டே இருப்பாங்க. அந்த செடி சின்னதாக இருக்கும்போது பிடுங்கி போடுறது ஈஸி. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தப்புறம் பிடுங்கிறது ரொம்ப கஷ்டம். பெரிய மரமாக இருந்தால் பிடுங்கவே முடியாது. ஒரு பழக்கம் என்பது நம்ம மனசுக்குள்ளே ஊறி போச்சுன்னா அது சின்ன செடியாக இருக்கும்போதே பிடுங்கி போட்டுருங்க. ஃபுட் பாய்சனோ அல்லது வேறு எந்த தீய வழக்கமோ இருந்ததுன்னா சின்னதாக இருக்கும்போது பிடுங்கி போட்டிங்கன்னா அது உங்களை விட்டு போயிடும். பெருசாகும் போது அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், பிடுங்கவே முடியாத மாதிரி ஆகிடும். ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது உணவே விஷமாகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் ஏற்படுகிறது. ஸோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, எதுவுமே திரவ பானங்கள் குடித்தாலும் சரி ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். எதை பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்க போதும். ஸோ அது இதெல்லாம் ஏற்படும். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. படிக்கிற பசங்க கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக படிக்கணும். படிப்பு டிஸ்ட்ராக்ட் ஆகும். குழந்தைகள்கிட்ட நம்ம கேட்குறோம், மொபைலை கீழே வச்சிரு, மொபைலை கீழே வச்சுட்டு படிங்கிறோம். குழந்தை திருப்பி நம்மகிட்ட கேட்குது, நீ முதல்ல மொபைலை கீழே வைக்கிறியான்னு. நாமே மொபைலை கீழே வைக்கிறது இல்லை. நம்ம ஆனால் குழந்தைகள்கிட்ட எதிர்பார்க்குறோம் மொபைலை விட்டுட்டு வரணும்னு. இது ஒரு அடிக்ஷன் மாதிரி. படிப்பு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறது. படிப்பு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது. டிஸ்ட்ராக்ஷனாக என்ன? கவனம் சிதறுகிறது. கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசும்போது நல்லா பிஸ்னஸ் முடிகிற நேரம் படக்குன்னு பேசி பிஸ்னஸுக்கு எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். உடல் விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்று கோடி உச்சம் என்பதால் கூட பிறந்தவங்க சப்போர்ட் கிடைக்கும். சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு பேரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான ஒரு விஷயம் என்ன, என் கூட பேசுறது தான். உடனே ஃபோன் பண்ணுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.